ஆண்டிகள் கட்டிய அதிசய ஆலயம். ஆண்டிகள் கூடி கட்டிய மடம் என்பது கேலி கூத்து. ஆனால் தமிழ்நாட்டில் ஆண்டிகள் கூடி கட்டிய ஆலயம் எங்கு இருக்கிறது தெரியுமா? யார் அந்த ஆண்டிகள்? நூற்றி முப்பத்தி மூன்று அடியில் ராஜகோபுரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. இது ஒரு கட்டடக்கலையின் அதிசயம். பொதுவாக கடற்கரை பகுதிகளில் நிலத்தடி நீர் மட்டம் தரைக்கடியில் மிக அருகில் இருப்பதால் கட்டிடங்கள் கட்டுவதற்கு யோசிப்பார்கள். இந்த ஆலயமானது கடற்கரையிலிருந்து அறுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஆலயத்தின் கருவறை தரைமட்டத்திலிருந்து பதினைந்து அடியும் கடல் மட்டத்திலிருந்து பத்து அடியும் தாழ்வாக உள்ளது. இவ்வளவு ஆபத்தான இடத்தில் கடலுக்கு மிக அருகில் கட்டப்பட்ட ஆலயம் எந்தவித பாதிப்புமின்றி இருக்கிறது. நமது முன்னோர்களின் கட்டிடக்கலை அறிவும் அவர்கள் கடவுள் மீதுள்ள நம்பிக்கையும் நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறது. யார் அந்த ஆண்டிகள்? அவர்கள் எழுப்பிய கோவில் எது? அறிவோம் வாருங்கள். ஆண்டிகள் ஐவர். அவர்கள் பெயர்களை பார்ப்போம். மௌன சுவாமி, காசி சுவாமி, ஆறுமுக சுவாமி, ஸ்ரீ வள்ளி நாயக சுவாமி, தேசியமூர்த்தி சுவாமி. முதல் மூவர்களான காசி சுவாமி, மௌன சுவாமி, ஆறுமுக சுவாமி ஆகிய மூவரின் ஜீவசமாதி ஆலயத்தின் நேர் எதிராக கடற்கரையில் சற்று தூரத்தில் அமைந்திருக்கும் நாழி கிணற்றின் தெற்கே மூவர் சமாதி என்ற பெயருடனே அமைந்துள்ளது. நல்ல அமைதியான இடம். நான்காவதாக ஞான திருவள்ளி நாயக சுவாமி அவர்களின் ஜீவசமாதி கோவிலின் ராஜ கோபுரத்தின் வடக்கு வெளிப்பிரகாரத்திலிருந்து வலதுபுறத்தில் உள்ளது. ஐந்தாவதாக ஞான திரு தேசியமூர்த்தி சுவாமி அவர்களின் ஜீவசமாதி திருநெல்வேலி செல்லும் சாலையில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் உள்ள காந்தீஸ்வரம் சிவன் கோவிலின் பின்புறம் நடந்து சென்றால் அருகிலேயே இருக்கும். ஆண்டிகள் மடம் கட்டுவது கேலி கூத்து. ஆனால் ஐந்து ஆண்டிகள் இணைந்து கட்டிய கோவில் தமிழ்க்கடவுள் முருகப்பெருமானின் அறு படை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். சமீபத்தில்தான் இக்கோவிலுக்கு குடமுழுக்கு நடைபெற்றது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.